இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டோட குடில் இது. இது எங்கள் குடிலில் வந்து திருவருகை காலத்திலிருந்து இயேசுவே வந்தருளும் சுவாமி வந்தருளும் அந்த ஜெபத்தோடு தொடங்கின ஒளி. இது எங்கள் குடிலில் முதல் இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. இது கிறிஸ்மஸ் ட்ரீ. இது வாழ்வின் மரம். அதுக்கு வந்து ஒப்பனையாக வந்து எங்கள் வீட்டில் வச்சுருக்கோம். எவர் கிரீன் ட்ரீ, என்றும் அழியாதவர் இயேசு கிறிஸ்துவை வந்து இது குறிக்குது. இதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வாழ்வின் மரம், திருவழிபாட்டில் ஆண்டவர் வந்து சொல்லியிருந்த வாழ்வின் மரத்தை வந்து ஞாபகப்படுத்தினது போலவே எனக்கு இருக்கும். அடுத்து எங்கள் வீட்டில் வந்து இங்கே வந்து இடையர்களுக்கு ஒரு குடில் வந்து வச்சுருக்குறோம், ஒரு குகை வந்து வச்சுருக்குறோம். இவங்க தான் இயேசு கிறிஸ்துவோட முதல் விருந்தாளிகள். அவங்களோட இயேசுவோட பிறப்பில் வந்து முதல் அழைப்பு பெற்றவர்கள் இவர்கள் தான். இவர்கள் வந்து முதல் அழைப்பு பெற்றதற்கு காரணம் இவங்களோட எளிமையான வாழ்வு. அதனால் நாமும் எளிமையாக வாழ்ந்தோம் அப்படின்னா எப்பவுமே இயேசு பாலருக்கு அருகிலே நம்ம வந்து இருப்போம். அடுத்து வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற கிறிஸ்மஸ் தாத்தாவுக்கு எங்கள் வீட்டில் ஒரு வீடு வச்சுருக்குறோம். அவர் வந்து கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அடுத்து வந்து எங்கள் வீட்டுக்கு வர்ற ஏஞ்சல்ஸ் எல்லாருமே இங்கே வந்து இருக்கிறதுக்கு ஒரு ஏஞ்சல்ஸ்க்கு ஒரு ஹவுஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து பெத்லகேம் நகர். இது ரொம்ப அழகு வாய்ந்த நகர். ஆனால் வந்து எல்லா கதவுகளும் பூட்டப்பட்டிருக்கு. ஆனால் இப்படிப்பட்ட மக்கள் உள்ளம் கொண்ட மக்களுக்கு வந்து ஆண்டவர் வந்து எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட மக்களுக்கு செய்யப்படுற நன்மைகளை வந்து முதல் அற்புதத்தை வந்து தண்ணீரை திராட்சரசமாக அவர் வந்து முதல் அற்புதம் செஞ்சார். அப்படி வந்து தீயோருக்கு ஒரு நன்மை செய்ய வந்திருக்கிறார் அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக இந்த 6 ஒளி விளக்குகள் வந்து இதில் ஏற்றப்பட்டிருக்கு. என் இயேசு நல்லவர் என்பதை வெளிப்படுத்த இந்த ஒளிகளை வந்து இங்கே ஏற்றி வச்சிருக்கிறோம். அடுத்து வந்து இந்த செல்ல பாலர் இதில் படுத்திருக்கிறாரு. அவர் எனக்காக நமக்காக ஏழையானார். எப்பவுமே அவர் வந்து இவர் வந்து பரலோகத்தோட சொத்து. இந்த சொத்தை கடவுள் வந்து உலகத்தில் வந்து பிறக்க வச்சார். எதுக்காக அப்படின்னா நம்மளை வந்து மீட்கிறதுக்காக. அதனால எனக்காக ஏழையானார், வேறு எதுக்காகவும் இல்லை அப்படிங்கிறத உணர்றதுக்காக நான் இந்த இறைவார்த்தையை அதில் எழுதி வச்சிருக்கிறேன். இங்கே 3 ஞானிகள் இருக்கிறாங்க. இந்த 3 பேர்ட்டையுமே வந்து பழைய ஏற்பாட்டில் உள்ள தீர்க்க தரிசனங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது எதுக்காக அப்படின்னா இவங்க வந்து அவங்க மாளிகைகள்லேருந்து கிளம்பும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து இயேசு பாலர் வந்து பிறந்திருக்க மாட்டார். ஆனால் எந்த நம்பிக்கையில் அவங்க பிறந்தாங்க கிளம்புனாங்க அப்படின்னா அவங்க வந்து இறைவார்த்தை அடிப்படையில் வந்து அவங்க அதுலேருந்து அவங்க பயணத்தை வந்து தொடங்கினாங்க. எப்பவுமே இவங்க வந்து எனக்கு வந்து ஒரு விசுவாசத்திற்கோட பெரிய ஊன்றுகோல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து இறைவார்த்தையை வந்து முழுமையாக நம்பி இயேசுவோட குடிலுக்கு வந்து வீட்டிற்கு வந்து இயேசுபாலரை வந்து பார்க்க வந்தாங்க. இவங்க வந்து மாதாமா இங்கே சூசைப்பர் இருக்காங்க. எளிமையான குடும்பம், இவங்களால மட்டும்தான் இயேசுவோட வாழ்வோட முழு பயனை வந்து அடைய வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக கடவுள் வந்து இவங்க வழியாக தான் ஏசப்பாவை வந்து இந்த உலகத்துக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அதன் வெளிப்பாடாக இவங்க இங்கே இருக்காங்க. அடுத்து வந்து இது வந்து யாக்கோபின் ஏணி அப்படின்னு கடவுள் வந்து யாக்கோபு கனவில் கண்ட ஏணிக்கு ஒரு வெளிப்பாடாக இதில் நாங்கள் வச்சுருக்கிறோம். இங்கே அங்கே வந்து தூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமா இருந்தாங்க. இந்த ஏணி யாரை குறிக்குன்னா இயேசு கிறிஸ்துவை. அவர் வந்து நமக்காக விண்ணுலகிற்கும் மண்ணுலகத்திற்கும் ஒரு ஏணிப்படியாக வந்து வந்திருக்கிறாரு. அடுத்து எங்கள் வீட்டுக்கு வந்து ஏஞ்சல் ஒருத்தவங்க வந்து கிஃப்ட்டு கொடுக்க அந்த ஏணியில் வந்து நிற்கிறாங்க கிஃப்டோட. என்னோட இயேசு பாலருக்கு வந்து இப்படி ஒரு அழகான வீடு கட்ட எனக்கு ஆசை. ஆனால் என் இயேசு பாலர் வந்து ரொம்ப எளிமையானவர். அதனால இந்த குடிலில் தான் இருப்பேன்னு சொன்னதுனால இப்படி குடில் கட்டியிருக்கிறோம். அடுத்து அவருக்காக கொடுக்கப்பட்ட 3 கிஃப்ட்டு ஞானிகள் கொடுத்தாங்க, அதை வந்து இங்கே வச்சுருக்குறோம். அவர் வந்து இதை எது நினைவுபடுத்துது எனக்கு அப்படின்னா, என் பாலர் எனக்காக அரசரானார், என் பாலர் எனக்காக பலியாக வந்தார், என் பாலர் எனக்காக வந்த கடவுளின் மகன் அப்படிங்கிறத நினைப்பூட்டுறதுக்காக இந்த கிஃப்டை இங்கே வச்சுருக்கிறோம். அடுத்து வந்து எங்கள் குடியில் எங்கெல்லாம் தூதர்கள் இருக்காங்களோ அவங்க கையிலலாம் அவங்க இதுலலாம் நாங்கள் வந்து என்ன வச்சுருக்குறோம், பரிசுத்தர் அப்படிங்கிற அட்டை வந்து வச்சுருக்குறோம். ஏன்னா தூதர்கள் எல்லாருமே பரிசுத்தர் அப்படின்னு ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால் எல்லா இடத்துலையும் பரிசுத்தர் அப்படின்னு வச்சுருக்குறோம், அவரை புகழ்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்காக நாங்களும். அடுத்து வந்து என் கடவுள் வியத்தகு ஆலோசகர், என் பாலர் வலிமை மிகு இறைவன், என் பாலர் என்றுமுள்ள தந்தை, என் பாலர் அமைதியின் அரசர். அந்த அமைதியின் அரசர் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.